அனைவருக்கும் வணக்கம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சிக்கன் கறி வைக்க போகிறோம். பாருங்கள், ஒரு கிலோ சிக்கன் வாங்கி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோழியை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பிறகு ஒரு தண்ணியில் சும்மா லேசாக கழுவிட்டு உப்பும் மஞ்சையும் போட்டு இப்படி ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பிறகு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்த பிறகு எடுத்து பார்த்திங்கன்னா அது கடையில் பெரிய பெரிய பீஸாக வெட்டியிருக்காங்க. காட்டுங்க கிட்ட கொண்டாந்து. பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பீஸாக வெட்டியிருக்காங்க. இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா எல்லாம் போட்டு எப்படி கறி வைக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னால் இப்போ வந்து இதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து இப்போ கட் பண்ணி சின்னதாக எடுக்க போகிறோம். ஏன்னா கத்தி தீட்டுறது நான் வெளிநாட்டிலேருந்து கொண்டாந்தது. நம்ம கோழி வெட்டுறதா இருந்தால் இதுக்கு முதல்லையே இந்த இதில் வந்து கத்தியை தீட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் கோழி வெட்டினா நல்லா வெட்டுப்படும். எப்படி இதை தீட்டுறதுன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டு இந்த இந்த காட்டுங்க, கிட்டத்தில் காட்டுங்க. இதுதான் நவீன முறை. பார்த்தீங்களா? இந்த இதுக்கு இடையில் கத்தியை வச்சுட்டு இப்படி இப்படி இழுக்கணும். இது சாணக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, அதுதான் இது. இப்போ இதில் நல்லா தீட்டிக்கிட்டு கத்தியை நம்ம வந்து இப்போ கோழியை வந்து கட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா கோழியை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். பெருசு பெருசாக இருக்கனால சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக தேவையோ அப்படி கட் பண்ணிக்கிங்க. இந்தா இந்தளவு தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். காட்டுங்க, இந்தளவு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இது பண்ணுங்க, இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்குவோம். இந்த கத்தியை நல்லா தீட்டிட்டு வெட்டினோம்னா நல்லா வடிவாக வெட்டலாம் அந்த கோழியை. பார்த்தீங்களா? கடையில் வாங்குகிற கோழி வந்து இப்படி தான் வெட்டி கொடுப்பாங்க. அது நம்ம போனோம்னா சொல்லி வெட்டி வாங்கிட்டு வரலாம். வீட்டில் உள்ளவங்க போனால் இப்படி தான் பெருசு பெருசாக வெட்டி கொடுப்பாங்க. அதனால் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எல்லா கோழியும் வெட்டி முடிச்சிட்டோம். சின்ன சின்ன பீஸாக வெட்டியிருக்கோம் பாருங்கள். இந்த சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டோம். இப்போ இதை நல்லா இப்போ சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டோம் பாருங்கள். Leg piece. இப்போ இதை நல்லா கழுவ போகிறோம். நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு இதுக்கு தேவையான அந்த சரக்கு தூள்கள், அதாவது மஞ்சள், மசாலா, மிளகாய் பவுடர் எல்லாம் போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நல்லா கழுவிக்குவோம். பார்த்திங்கன்னா எவ்வளோ எந்த அளவு நல்லா கழுவ முடியுமோ அப்படி கழுவிக்கிங்க. நான் இப்படி தான் கழுவுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி நல்லா வடிவாக கழுவிக்குவேன் நான். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் கழுவிக்கிங்க. பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாப். பார்த்திங்கன்னா இப்படி நல்லா இந்த எல்லாம் கழுவி முடிச்சிட்டோம். நல்லா கழுவிட்டு இப்போ இந்த பாத்திரத்துலேயே நம்ம போட்டு தான் அதுக்கு பிறகு நம்ம ச அந்த பலசரக்கு தூள்லாம் போட போகிறோம். நீங்கள் எப்படி கோழிக்கறி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பாத்திரத்துலேருந்து இதில் மாற்றி எடுத்துக்குவோம். ஏன்னு கேட்டால் இது வந்து சின்ன போல் கோப்பை, அதனால் நம்ம கணக்கான ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குவோம். போட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் இருங்க, மசாலா தூள் எல்லாம் போடுவோம். இப்போ நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் போட போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிங்க. எனக்கு தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள், இது பார்த்திங்கன்னா மசாலாத்தூள், மசாலாத்தூள். இது பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள். உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கிங்க. நான் கணக்காக போட்டுக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா கறி பவுடர், அந்த கறித்தூள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. இப்போ போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா இதை என்ன செய்ய போகிறோன்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கு இந்த மூடி வச்சுட்டு என்ன செய்யுங்க, இதுக்கு தேவையான வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி அதெல்லாம் வெட்டி தாச்சியில் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கோழியை கொட்டி கணக்கான தண்ணி கணக்காக ஊற்றிட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சிக்கன் கறி வந்து ரெடி ஆகிரும். இப்போ நம்ம வந்து இதை வந்து பிசைஞ்சிட்டோம். இப்போ அதை மூடி வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு அதெல்லாம் கட் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கோழிக்கு தேவையான மசாலாவெல்லாம் போட்டு தோச்சடிங்க. பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இங்கிட்டு காமிங்க. பார்த்திங்கன்னா ஒரு தாச்சியில் வந்து எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து மேலே போங்க. பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. அதில் கடுகை போட்டிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா தேவையான இஞ்சி, பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம வந்து வதக்கிட்டு இதுக்கு பிறகு கோழியை கொட்டி கிண்டிட்டு கிண்டிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு உப்பு தேவையாக இருந்தால் இப்போ நம்ம அதில் உப்பு போட்டிருக்கோம், தேவையாக இருந்தால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே பட்டையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏலை ஏலை ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க. கூட போட்டால் வாசம் கூட அடிக்கும். இப்போ ஏலமும் பட்டை, கருவேப்பட்டை கொஞ்சம் போட்டுக்கிங்க. அது இல்லாமல் இஞ்சி, இந்த இஞ்சியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, மிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா இதை வந்து வதக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம தக்காளியை கொட்டி வதக்குவோம். பார்த்திங்கன்னா கோழிக்கறியெல்லாம் வச்சிங்கன்னா ஒரு பாத்திரம் வந்து ஒரு தாராளமான பாத்திரம், அதாவது நன்றாக கிண்டுறதுக்கு, நல்லா கிண்டுறதுக்கு ஒரு பெரிய கடாயை வச்சுக்கிட்டுங்க. ஏன்னு கேட்டால் கோழியை வந்து நல்லா கிண்டணும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. காட்டுங்க, இங்கே நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தக்காளியை கொட்ட போகிறோம். இருக்கும் மேலே ஏறு, உளுந்துடாமல் ஏறு, ஒயர் எதுவும் போட்டுற. பார்த்திங்கன்னா தக்காளியும் போட்டோம், வதக்கிட்டோம் எல்லாம். இப்போ கோழியை கொட்ட போகிறோம். இப்போ நல்லா என்ன செய்யணும், இதை கிண்டிட்டு இதுக்கு தேவையான உப்பெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். இப்போ திருப்பி உப்பு சுவை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நமக்கு தேவையாக இருந்தால் உப்பு சேர்த்துக்க வேண்டியது தான். இல்லைன்னா கணக்காக வெந்த பிறகு கொதிக்க வச்சு இறக்கிட வேண்டியது தான். பார்த்திங்கன்னா இந்த சட்டியில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம். தேவையான தண்ணி தண்ணி கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நமக்கு வந்து சொதி வேணும். பார்த்திங்கன்னா நம்ம சொதிக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை, சொதி தேவையாக இருக்குதோ அந்தளவு நீங்கள் வந்து தண்ணியை சேர்த்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எல்லாம் கிண்டிட்டேன், தண்ணியும் சேர்த்துட்டேன், கணக்காக வந்துருச்சு. இப்போ அதை வந்து ஒரு நல்லா வெந்து வந்த பிறகு கறியை வந்து இறக்கிற வேண்டியது தான். வெந்து வந்த பிறகு பார்ப்போம். பார்த்திங்கன்னா நல்லா கிண்டிட்டோம் பாருங்கள், நல்லாயிருக்கு, பார்க்கவே ஆசையாக இருக்குது. ஆர்த்திபனுக்கு வாயெல்லாம் ஊறுது, இப்பயே சாப்பிடணும் போல் இருக்குது. பார்த்திங்கன்னா இது புளி புளி ஊற வச்சுருக்கோம். அந்த கறி வெந்து வந்த பிறகு தேவையான அளவு புளியையும் கொஞ்சம் சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இருங்க, கறி வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மைக்கை கழட்டுங்க. பார்த்திங்கன்னா நம்ம வச்ச கோழிக்கறி ரெடி ஆகிருச்சு.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன செய்வோம், இதுக்கு பிறகு இந்த கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து ஊற்ற தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. நான் கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படி ஊற்றிக்க வேண்டியது தான். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு கோழிக்கறி இது தான். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது இல்லாமல் கோழிக்கறியோடு பார்த்திங்கன்னா வல்லார சம்பல் வந்து வல்லார சம்பல் வந்து செய்கிறதுக்கு எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா அதுதான் வல்லாரை வல்லாரை வந்து வெட்டி வச்சுருக்கோம். அது இல்லாமல் வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய், தேங்காய் எல்லாம் வச்சுருக்கோம். இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் தேசிக்காய் பால் விட்டு இப்படி நல்லா பச்சை சம்பல் ஒன்று செஞ்சு இன்றைக்கி வந்து இந்த வல்லார சம்பலும் கோழிக்கறியும் காலையில் வச்ச பருப்பு கறி இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.